ஒரு பேட்டரியை நாம் சார்ஜ் செய்வது போல உத்திரபோதி முத்திரை நம் உடலையும் மனதையும் சார்ஜ் செய்கிறது. நம் உடலும் மனதும் களைத்து போகும்போதும், நமக்கு சோர்வு அசதி ஏற்படும் போதும், உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தேவைப்படும் போதும், உடல் பலவீனமாக இருக்கும் போதும் நாம் உத்திரபோதி முத்திரையை செய்து வந்தால் அது நம் உடலை சார்ஜ் செய்து உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி தருகிறது. அத்துடன் தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய சக்தியையும் தருகிறது. முதலில் முத்திரை செய்யும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ற வீடியோ பதிவையும், முத்திரைகள் செய்ய தக்க குருவின் ஆலோசனை இவ்வளவு முக்கியமா என்ற வீடியோ பதிவையும் காணவும். உத்திரபோதி முத்திரை எப்படி செய்வது? தொப்புளருகே இரண்டு கைகளையும் சேர்த்து வைத்துக்கொண்டும் இரண்டு கைகளின் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் நீட்டப்பட்டு கொண்டிருக்குமாறு ஒன்றையொன்று தொட்டு கொண்டும் மற்ற விரல்கள் ஒன்றையொன்று பின்னிக்கொண்டும் இருக்க வேண்டும். இம்முத்திரையால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? உடலில் சக்தி குறையும் போது பேட்டரியை சார்ஜ் செய்வது போல நம் உடலின் சக்தியை கூட்டுகிறது. நுரையீரல் மற்றும் பெருங்குடலை வலுப்படுத்துகிறது. மூச்சு உள்வாங்குதலை அதிகப்படுத்தி ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஆத்ம சுத்திகரிப்பையும் ஆழ் மன மகிழ்ச்சியையும் ஞானத்தையும் தருகிறது. உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தருகிறது. இம்முத்திரை தீர்க்கும் நோய்கள் என்னென்ன? ஸ்டேஜ் ஃபியர் எனப்படும் மேடை பயம், மாணவர்கள் தேர்வு அறையில் நுழையும் போது ஏற்படும் எக்ஸாம் ஃபியர் என்று சொல்லப்படும் தேர்வு பயம், நேர்முக தேர்வுக்கு செல்லும் போது ஏற்படும் இன்டர்வியூ ஃபியர் என்று சொல்லக்கூடிய நேர்காணல் பயம் மற்றும் நம் மனதில் ஏற்படும் இனம் புரியாத பயங்களை நீக்குவதுடன் மனோதைரியத்தையும் தருகிறது. அதேபோல் புதிய வேலையை புதிய முயற்சியை தொடங்கும்போது ஏற்படும் பயத்தை பதற்றத்தை தணித்து வெற்றியை தருகிறது. மாற்றி யோசிக்க நினைக்கையிலும் புதிதாக யோசனைகள் உருவாக்க நினைக்கையிலும் ஒரு விஷயத்தை எப்படி கையாள்வது என தடுமாறும் போதும் உத்திரபோதி முத்திரையை செய்து வந்தால் நற்பலன்களை காண முடியும். தக்க குருவிடம் முறையான ஆலோசனைகள் பெற்று முத்திரைகள் பழகுவதே சாலச் சிறந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கை விரல்களில் ஆரோக்கியத்தை கண்டறிந்த நம் முன்னோர்களை போற்றி நம் பாரம்பரியத்தை பின்பற்றி சுகம் பெறுவோம். இதை நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். செழிக்கட்டும் நம் பாரம்பரியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.